நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னப்பா கோழி பண்ணைக்கு வந்து ரொம்ப நாளாகி போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாங்க, நம்ம வாழை விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு இருந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோழி பண்ணையை வந்துட்டு அதிகமாக வந்து நம்ம கண்டுக்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வாழையில் கொஞ்சம் காசு சம்பாரிச்சதுக்கு வந்துக்கலாம்னு சொல்லி பார்த்தங்க. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு டைமாட்டம் வாழை போட்டு இப்போ அடுத்த டைம் வெட்டுறக்கு மாதிரி வந்துருச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட நிறைய வகையான கோழிகள் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக விலாகில் வந்து நான் காமிக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த கூண்டுகள் எல்லாமே கோழி குஞ்சுகள் இருக்குது. கோழியும் பார்த்தீங்க அப்படின்னா இருபது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே இருக்குதுங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம எங்கெங்கெல்லாம் கோழி விட்டுருந்தோமோ அந்த கோழி எல்லாமே பிடிச்சி கொண்டு வர போகிறோம். கிட்டத்தட்ட பழையபடிக்கு ஒரு நூறு கோழிகள் இருக்கக்கூடிய ஒரு பெருவிடை பண்ணையை வந்துட்டு இன்னொரு ரெண்டு மூணு நாள் இது மாறிடும். ஃபுல் விளாக் வந்துட்டு வரும். அந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய கடக்நாத் கோழி குஞ்சுகள். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இந்த கடக்நாத் கோழிகள் அதே மாதிரி நாட்டுக்கோழிகள் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா பேன் தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குங்க. பேன்லேயே ஒரு ரெண்டு மூணு வகையான பேன்கள் இருக்குது. அதாவது அடை வைக்கிறப்ப மட்டுமே இருக்கக்கூடிய பேன்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டி குட்டியாக பேன் இருக்கும். அந்த அடைக்கோழியில் ஃபுல்லாமே பேன் இருக்கும். அந்த பேன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே ஏறி மான் பேன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு இந்த மயில் இருக்கக்கூடியது, மான் இருக்கக்கூடிய அந்த காட்டு விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பேன்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோழிகளுக்கு வந்துருச்சுன்னா அதை வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு சுலபமாக அதை போகக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. என்னுடைய கடக்நாத் கோழிகளுக்கு நிறைய கோழிகளுக்கு அந்த பேன் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதை வந்துட்டு இன்னைக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய சிம்பிள் மெத்தட் ஒரு ரெண்டு மூணு மெத்தட் எல்லாம் இருக்குதுங்க. அதில் வந்துட்டு வேப்பனையை வச்சு நம்ம அந்த பேனை வந்துட்டு போக்க முடியுங்க. அதுக்கடுத்து தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெய் வச்சு போக்கலாம். அதே மாதிரி இழுப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் ரெண்டையும் கலந்து வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வேப்பெண்ணெய் வச்சு தான் அந்த பேனை வந்துட்டு அதிகமாக விரட்டிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு வேப்பெண்ணெய் வைக்க போகிறோம். அந்த பேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறவாங்க. ஆமா, ஒரு பத்து ரூபா அந்த வேப்பெண்ணெய் பாட்டிலில் வந்துட்டு நம்ம அதை ஈஸியாக தீர்வு காண முடியும். இப்போ பாருங்க அந்த பேன்களை வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இது வந்துட்டு கடக்நாத் கோழி குஞ்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வந்துட்டு இது வந்துட்டு நம்முடைய உடம்புல ஒட்டுச்சுன்னா கூட அது வந்துட்டு நம்மக்கிட்ட அப்படியே இருக்கும். அதாவது இப்போ கழுத்து பகுதியில் ஒட்டுனா கூட இல்லை வந்துட்டு ஏதாவது தொடை பகுதியில் ஒட்டிட்டா கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அப்படியே இருக்கும். அதனால் வந்துட்டு இதுக்கு வேப்பெண்ணெய் போட்டு தான் ஈஸியாக வந்துட்டு மிரட்டணும். பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம கோழியை வச்சுட்டு இந்த வந்துட்டு கண்ணுக்கு அதிகமாக போகாத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரக்கையில் வந்துட்டு அந்த வேப்பெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கணும். பாருங்க பக்கமாக அப்படியே பாருங்க அந்த கண்ணை சுற்றி எப்படி ஒட்டிகிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதாவது நம்மளுக்கு உடம்புல ஏதாவது ஒரு சின்ன முள்ளேறிட்டுனா கூட நம்மளுக்கு தூக்கம் வராது. அதே மாதிரி இந்த கோழிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பிரச்சனைகள் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு பூராமே இந்த பெண் தாங்க. அதாவது இந்த பேன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலையில் மட்டும்தான் இருக்கும். தலையை அந்த கழுத்து பகுதி இந்த மாதிரியான இடத்துல மட்டும்தான் இருக்கும். இதை நம்ம போட்டு விட்டோம்னாவே போதுங்க. ஒரு ரெண்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக வந்துட்டு அந்த பேன் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அழகாக பத்து ரூபாயில வந்துட்டு வேலையை முடிச்சிடலாம். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் இந்த பேனை வந்துட்டு நம்ம எப்படி போக்குற இடம் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நம்ம அடை வைக்கிறப்ப அந்த பேன்கள் இருந்தது அப்படின்னாங்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு அந்த கூண்டில் நீங்கள் வேறு ஏதாவது கோழி கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா கூட அந்த சமயத்துக்கு வந்துட்டு இந்த பேன் வரும். அதாவது இந்த ஃபயர்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த இடத்தவே வந்துட்டு தீ போட்டு சுத்தம் பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணுனா மட்டும்தான் இந்த பேன் வந்துட்டு முழுசாக ஒழிக்க முடியும். இல்லைன்னா அந்த பேனை வந்துட்டு முழுசாக ஒழிக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேப்பனையை வச்சுட்டு ஈஸியாக வந்துட்டு நம்மளால் வந்துட்டு இந்த பேனை போக்க முடியும். அடுத்தடுத்த கட்டமான விளாக் பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோழிகள் எப்படி இருக்குது, கோழி பண்ணையில் அடுத்த கட்டமாக நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியிலிருந்து நம்மளுடைய பண்ணைக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் எப்படி எல்லாமே நம்மளோட பண்ணை மெயின்டைன் பண்ண போறாரு, நான் இதில் என்னென்ன பண்ண போறேன் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே அடுத்த கட்டமாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இன்னைக்கு பார்க்குறது உங்களுக்கு ரொம்ப பழம் நம்பர் மேலே விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.